அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், என்னுடைய வார்த்தையை கேட்டு நான் சொன்ன விஷயத்தை உள்வாங்கி முதல் கட்ட பயணமாக மங்களூர் சென்று வந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. ஏறத்தாழ ஒரு 15 பேர்கிட்ட ஃபீட்பேக் கேட்டேன். 60 பேர் இருந்தாங்க. 60 பேரில் 15 பேர்கிட்ட ஃபீட்பேக் கேட்டேன். அதாவது வந்து ஒரு ஒருத்தர் ஒரு விதமாக விஷயத்த சொன்னாங்க. அதாவது மகிழ்ச்சியான விஷயமாக சொன்னாங்க. அதில் ஒரு இருவர் வந்து கதறி அழுதுருக்காங்க அந்த இடத்துல. ஆனந்த கண்ணீர் அப்படியே பெருகியிருக்கு. மெய் சிலிர்த்து போயிருக்காங்க. இது போல் எண்ணிலடங்காக கமெண்ட்ஸ் வந்தது. ரொம்ப நல்லா ட்ரிப் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஆர்கனைஸ் பண்ண 12 பேருக்கு என் மனமார்ந்த நன்றி. 4 ஆண்கள் ப்ளஸ் 8 பெண்கள் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. எல்லோருக்குமே ஸ்பெஷல் thanks. அது அதில் ஒரே ஒரு விஷயம் தான், சார் நீங்கள் எப்படி சார் அந்த கோயிலெலாம் கண்டுபிடிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி இருந்தது. இதெல்லாம் இது போல் நிறைய கோயில் இருக்குது. நான் வந்து 96 வரைக்கும் சாமி கும்பிடல. ஆனால் 97லேருந்து கோயில் கோயிலை தான் சுற்றிருக்கேன். எனக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, சவுத் இந்தியாவில் நான் ரொம்ப ஸ்ட்ராங்கு. குறிப்பாக அந்த சுகர் ஃபேக்ட்ரி எலெக்ஷன் கமிஷனிங் இன்ஜினியராக இருந்ததுனால மார்க்கெட்டிங்காக வந்து கர்நாடகா ஃபுல்லாக சுற்றிருக்கேன். மார்க்கெட்டிங்காக வந்து ஆந்திரா ஃபுல்லாக சுற்றிருக்கேன். கேரளாவில் சில பேக்கெட்ஸு, பட் ஆனால் கேரளா வந்து எக்ஸ்டென்சிவாக ட்ராவல் பண்ணியிருக்கேன் வேறு ஒரு ஜாபில். அதனால் வந்து ஒரு நேரத்துக்கு அப்புறம் போகிறோமே அந்த கோயிலை போய் தெரிஞ்சுப்போம் என்ன அப்படின்றது. ஒரு கோயிலுக்கு போனால் ஒரு புண்ணியம் அப்படின்ற ஒரு கணக்கில் கூட கோயிலுக்கு போன விஷயங்கள்லாம் உண்டு. அது போல் கோயிலுக்கு போன விஷயங்கள் உண்டு. பட்டு இன்னும் சொல்லப்படாத தகவல்கள் நிறைய இருப்பதனால இப்போதைக்கு இந்த ஆச்சரியத்தோடு அந்த மக்கள் இருக்கட்டும். நான் அதே போல் எல்லாருமே பங்க்சுவலாக இருந்தாங்க, ரொம்ப கிளியராக பிஹேவ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அவங்களுக்கும் வந்தவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி, அழைத்து போனவங்களுக்கும் நன்றி. இன்ஃபேக்ட் வந்து இந்த கோயில் வந்து எங்கள் டீமில் ஒரே ஒருத்தருக்கு தான் நான் சொல்லியிருக்கேன். நான் அவர் எங்கள் திருக்கோவிந்தன் மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். அவர்கிட்ட நான் சொல்லிட்டேன், நீங்கள் இந்த வழக்கம் போல் சின்ன பிள்ளை மாதிரி வந்து நின்று அந்த இடத்துல பாரத் மாதா கி ஜெய், நான் இங்கே வந்திருக்கேன், பிரம்மாண்டமான உச்சக்கட்டை, இது மாதிரிலாம் சொல்லி ஏதாவது வீடியோ போட்டிங்கன்னா என் நட்பை ஒரேடியாக இழக்க வேண்டியதாக நான் சொல்லிட்டேன். இன்ஃபேக்ட் அவரும் வந்து 2 நாள் அந்த பக்கம் போயிருக்காரு அவங்க ஃபேமிலியோட. பட் என்னென்னா வந்து அவர்கிட்ட சொல்லிட்டேன், இது இன்னொருத்தவங்களுடைய உழைப்பு, இன்னொருத்தவங்களுடைய சாப்பாட்டுக்கான விஷயம். அதில் ஒரு 1000 ரூபாய் வந்தோன்னா அந்த 12 பேர் பிரிச்சுக்க போகிறாங்க. அதனால் நாம் ஏதாவது புதுசாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய கண்டுபிடிப்போடு விளையாடாதீங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா இந்த விஜயவாடா கனகதுர்கையை ஸ்பாயில் பண்ணது வந்து நம்ம அதில் வந்து முக்கியமான பங்கு நம்ம தலைவன் திருகோவிந்தனுக்கு உண்டு. அதை வந்து நான் தெளிவாக அவர்கிட்ட நான் அவருக்கு இன்ஃபார்ம் பண்ணேன். ஏன் இந்த விஷயத்தை நான் பதிய வைக்கிறேன்னா, அதை நான் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்ததுக்கப்புறம் அவர் அந்த கோயிலுக்கு போகல, மகிழ்ச்சி. ஏன்னா அவரால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது, என்ன பேசுகிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது. இன்றைக்கி அவருக்கு பின்னாடி பல லட்சக்கணக்கான பல கோடி மக்கள் வந்து அவரை ஃபாலோ பண்ணுறதால அவருடைய வார்த்தைகள் வந்து மகிழ்ச்சியில் ஏதாவது வந்துருச்சுன்னா அது மற்றவங்களுக்கு சங்கடத்தை கொடுக்குன்ற ஒரு விஷயத்தை அந்த டீம் மெம்பர்ஸும் புரிய வச்சுருக்காங்க. ஸோ அதன்படி அவர் கேட்டு நடந்துக்கிட்டார். ஸோ அவருக்கு என்னுடைய இன்னொரு ஸ்பெஷல் thanks. அவர்கிட்ட நான் ரிக்வஸ்ட் பண்ணேன்னா, நீங்கள் எந்த கோயிலுக்கு வேணால் போங்க, என்ன வேணால் பண்ணுங்கள், என்ன வீடியோ வேணால் போடுங்க, என்னுடைய அந்த ஜே டீமுடைய பீப்புளோட லைஃப்பை ஸ்பாயில் பண்ணாங்க. நான் ஆண்டாள் குரூப்பை பற்றி நான் பேசலை, ஜே டீம் ஜெயந்திநாதர் அப்படின்ற பேரில் தான் அந்த குரூப்பே ஆரம்பித்தோம். அந்த ஜெயந்திநாதருக்கு காரணமே அன்றைக்கி ஒரு ஜெயந்தின்னு ஒருத்தவங்க உட்காந்தாங்க திருவண்ணாமலையில், அந்த வந்து ஹோட்டலில் ஹயத்தில் நடந்த மீட்டிங்கில். ஸோ அந்த வகையில் தயவுசெய்து அந்த மக்களுடைய உணர்வோட மக்களுடைய வாழ்வாதாரம் மேம்படுத்தக்கூடிய நோக்கத்தை நான் செயல்படும் போது எதுவும் பண்ணிடாதீங்கன்னு நான் சொல்லி அவர்கிட்ட கேட்டுக்கிட்டேன். இது எல்லாருக்கும் பொருந்தும், அவருக்கு மட்டும் இல்லை எல்லாருக்குமே பொருந்தும். இரண்டாவது விஷயம், ஆக்சுவலாக நேற்று நல்லா ட்ராவல்னால காலையிலேருந்து ஒரே ஃபியூரிஷாக இருந்தது. நல்ல வாய் கசப்பு, பயங்கர வாய் கசப்பு. அப்புறம் என்னோடய சித்தா டாக்டர் கேட்டேன். உடனே அவங்க ஒரு மெடிசன் சொன்னாங்க. அது 4 hours once குடிங்கண்ணே. ஒரே ஒரு சிங்கிள் ஷாட்டில் அது நார்மல்சி வந்தது. நார்மல்சி வந்துன்னா அது ஒரு மாதிரி ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருந்துகிட்டே இருந்தது. அப்புறம் ஒரு மழை, நல்ல மழை நான் இருக்கிற இடத்துல. ஸோ நல்ல ஒரு மழையில் குளியல். ஸோ ஆட்டோமேட்டிக்காக மைண்டு கொஞ்சம் பெரிய ரிலாக்ஸேஷன் ஆனோடனே நாக்கு கிளியராக இருக்குது. ஸோ டாக்டருக்கும் இயற்கைக்கும் என் மனமார்ந்த நன்றி. மூன்றாவது விஷயம் வந்து திருச்செந்தூரில் அந்த சாமி பார்க்க ஒரு பர்டிகுலர் இடத்துலேருந்து செருப்பை கட்டிட்டு, செருப்பை நான் போட்டு போகிறேன். இன்ஃபேக்ட் தங்கின இடத்துல எங்கே வந்து அந்த ரெஃப்ரெஷ் பண்ணுக்காக ரூம் போட்டிருந்தாங்களோ அங்கேருந்து செருப்பு போடாமல் தான் போனேன். இந்த நடிகர் ரஞ்சித் வராருனால அது கொஞ்சம் முன்னாடி போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துடும்னு சொல்லிட்டேன். சூடுனா சூடு, அப்படி ஒரு சூடு, கால்லாம் அப்படியே பொத்து போச்சு. இது என் ஒய்ஃப்ட்ட சொன்னேன்னா அவள் சொல்லுவாள், ஏதோ தப்பு பண்ணிட்டா அதனால தான் உனக்கு முருகர் இப்படி வச்சு செய்கிறான்னு சொல்லுவாள். பட் அது உண்மையாக பொய்யோ அது விஷயம் இல்லை. விஷயம் என்னென்னா, அந்த அரசாங்கத்துக்கு அந்த கோயிலை நிர்வாகம் பண்ணக்கூடிய அந்த இந்து அறநிலையத்துறை அதிகாரிகளுக்கும் ரிக்வெஸ்ட் பண்ணுறது, தயவுசெய்து மக்களை கவனத்தில் வச்சுங்க. நீங்கள் செருப்பு போட்டு கோயிலுக்குள்ளே கூட போகலாம், ஷூ போட்டு கூட போகலாம், உங்களை யார் கேட்க முடியும்? சாமானியனுக்கு, அவன் பணக்காரன் ஏழை எல்லாத்தையும் ஒரு ஓரமாக வச்சுட்டு சாமானிய பக்தனுக்கு நடந்து போகும்போது சுடாத அளவுக்கு ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணுங்கள். நான் எதுவுமே பண்ணலன்னு சொல்லலை, மேட்லாம் போட்டிருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்துலலாம் மேட் கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு 300 மீட்டருக்கு மேட் கிடையாது. மேட் போட்ட இடத்துல தண்ணிலாம் ஊற்றிட்டுருக்காங்க, அதையும் நம்ம சொல்லி ஆகணும். ஸோ இது is my request. In fact அந்த ரஞ்சித்தை விட போகும்போது அந்த மெயின் என்ட்ரன்ஸில் நாங்கள் பர்மிஷன்லாம் வாங்கியிருந்தோம். அப்புறம் வேல் பூஜைன்னு மேல் இடத்துலேருந்து வந்த உத்தரவின்படி அவர் உள்ளே விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்போது ஒருத்தர் வரார், ஒரு ஃபோன் பேசிட்டு, அங்கே எல்லாம் கூட்டமாக நின்றுட்டுருக்கோம். உடனே கண் ஜாடையிலே வந்து அப்படி காமிக்கிறாங்க. உடனே அங்கேருந்து அந்த ரிட்டையர்டு மிலிட்ரி பீப்புள் தானே வந்து அங்கே சர்வீஸில் இருக்காங்க, அவங்க உடனே என்னை தள்ளி நில்லுங்க தள்ளி நில்லுங்கன்னொன்னே அவர் ஃபோன் பேசி அவர் உள்ளே போகிற ஒல்லியான தேகம். ஆக்சுவலாக அவர் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் ஒரு போலீஸ்காரர் போட்டு அடி புரட்டி எடுத்தார். அவர் ரெண்டு பேரும் போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணானது எல்லாம் கதெல்லாம் வந்து நம்ம யூடியூப்பில் பார்த்தோம். எனக்கு என்ன ஒரு வருத்தம்னா, இந்த HRNCயில் வேலை பார்க்குறது என்னவோ வந்து பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் வந்து பிரைம் மினிஸ்டருடைய ஜாயின்ட் செக்ரட்டரி மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தரும். பியூர்லேருந்து அட்டண்டர்லேருந்து அந்த அவுட் சோர்ஸ்டு செக்யூரிட்டி கார்டு முதற்கொண்டு இதெல்லாம் மாறும், மாறணும். மாறினா தான் கோயில்களுக்கு நல்லது, பக்தர்களுக்கும் நல்லது. எனக்கெல்லாம் செம்ம கோவம். நான் உண்மையிலே எனக்கு வந்து கோவப்பட்டே திட்டினேன். ஏன்னா அது மனுஷன் மனுஷனாக மதிக்காமல் ஒரு மிருகம் மாதிரி மதிச்சுட்டு போகிறது. இப்போ நாங்கள் நின்னா தப்புனா வந்து விஐபி வந்தாங்கன்னா எல்லாரையும் உள்ளே விடலாம், அந்த இடத்துல அவங்க நின்று போகலாமா? அந்த கதவு யாருக்கும் திறக்கூடாதுன்னா திறக்கக்கூடாது. அந்த நிலைமையெல்லாம் வரும். நான் நிச்சயமாக அது மாற்றி காட்டப்படும். ஒரு அதிர்ச்சிகரமான விஷயம் இந்து அறநிலையத்துறை சம்பந்தமாக நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இந்த கோவில் சொத்து கைமாறுவது சம்பந்தமாக குறிப்பிட்ட எந்தெந்த கோயிலுடைய சொத்து கைமாறுகின்றதோ கைமாறப்போகின்றதோ ப்ரைவேட் கையில் இருக்கோ அந்த கோயில் சம்மந்தப்பட்ட EO executive officers வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வந்து ஒரு லெட்டர் கொடுக்கலாம். இது மாதிரி இது வந்து இது கோயில் சொத்து, இது நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கொடுத்துட்டாங்கன்னா அது ஜீரோ வேல்யூ சொத்துவாயிடும். ஜீரோ வேல்யூ, ஒரு சொத்துக்கு ஜீரோ வேல்யூவே இல்லை, ஜீரோ வேல்யூ அப்படின்னு சொன்னால் அந்த சொத்தை ரிஜிஸ்டர் பண்ண முடியாது, வாங்க முடியாது, விற்க முடியாது. அதை மீறி அதை பண்ணணுன்னா கமிஷனர் வரைக்கும் போய் இப்போ ஸ்பெஷல் பர்மிஷன்லாம் வாங்கணும். ஸோ ஒன்ஸ் இவங்க டினை பண்ணிட்டாங்கன்னா மேலே யாரும் அதில் தலையிட மாட்டாங்கன்னா அது வந்து பெரிய பிரச்சனை ஆகிடும்னு சொல்லிட்டு இது வரைக்கும் அதை போல் எதுவும் நடக்கலை. 30ஆம் தேதி செப்டம்பர் வந்து 2025 ஒரு ஜிஓ த்ரூ பண்ணுறாங்க கவர்மெண்ட்டில், தமிழ்நாடு கவர்மெண்ட்டில். அறநிலையத்துறை அதிகாரிகள் இது போல் ஏதாவது லெட்டர் கொடுத்து நிறுத்தி வச்சுருந்தீங்கன்னா அதை நீங்கள் கணக்கில் எடுத்துக்க வேணாம், நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணால் ரிஜிஸ்டர் பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டு மக்களுக்கு ஆதரவாக எடுக்கிறன்ற பேரில் கோவில் சொத்தை பறிபோகிறதுக்கு காரணமாக இந்த அரசாங்கம் நடந்து கொண்டு அதற்காக ஒரு ஜீவோ வெளியிட்டிருக்கு. எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. இது வந்து இந்து மதத்திற்காக பாடுபடக்கூடிய, இந்து மதத்துக்காக பாடுபடுறேன்னு சொல்லக்கூடிய யாருமே இதை கையில் எடுக்கலை. நானும் 2 பேர்கிட்ட சொல்லி பார்த்தேன், அவங்களுக்கு அது சீரியஸ்னஸ் புரியல. பட் ஆனால் இது வந்து பெரிய லெவலில் பிரச்சனை வெடிக்கும். இப்போ ஒரு கோயில் சொத்துல நீங்கள் இருக்கீங்க, முதல்ல ஈஓ வந்து அதை விற்கக்கூடாதுன்னு வச்சுருந்தாங்கன்னா இப்போ நீங்கள் போய் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம், நீங்கள் வாங்கலாம் விற்கலாம். கவர்மெண்ட் ஜிஓ இருக்குது, கவர்மெண்ட் ஜிஓ வந்து காமிச்சு நாளைக்கு ஏதாவது பிரச்சனைனா கூட நம்ம வந்து டிஃபெண்ட் பண்ணலாம். இது பெரிய ஒரு ஆபத்தான விஷயத்தை தமிழ்நாடு அரசாங்கம் கை வச்சுருக்காங்க. ஆபத்தான விஷயத்தில் இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஆனால் ஒரு விஷயம் நான் தெளிவாக சொல்கிறேன், ஹிந்து மதத்துக்காக பாடுபடக்கூடிய எந்த இயக்கங்களுக்கும் இந்த விஷயத்து குறித்த ஒரு தெளிவு இல்லை என்பது ரொம்ப வருத்தத்துடன் பதிய வைக்கின்றேன். அப்புறம் வந்து இன்னொரு ஒரு விஷயம், ஒரு 9 சகோதரிகள்கிட்ட பேசிட்டு இருந்தபோது அவங்களுக்கு சொன்ன விஷயந்தான். சமீபத்தில் என்னை பார்க்க வந்தப்போ அவங்கள்ட்ட பேசிகிட்டு இருந்தேன். அதாவது அவங்களுக்கு சில பிரச்சனைகளை பற்றி என்கிட்ட சொல்லும்போது அதுக்கான சொல்யூஷன் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். அது எல்லாத்துக்கும் பொருந்தும். உங்களுக்கு நேரமே சரியில்லையா, உங்களுக்கு வந்து பிரச்சனைக்கு மேல் பிரச்சனையா, வாழ்கிறதுல அர்த்தமே இல்லையா, அது போல் நிறைய கடன், குழந்தை இல்லை, திருமணம் ஆகலை, நோய், என்ன வேணால் நீங்கள் ஃபில் இன் the blanks பண்ணிங்க போட்டுங்க. அந்த ஃபில் இன் the பிளாங்க்ஸில் ஃபில் பண்ணிங்க. 3 விஷயங்கள் மட்டும் நீங்கள் கையில் எடுங்க, நல்லா இருப்பீங்க. அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணும்போது, இது போன்ற நெகட்டிவான விஷயங்களை ஹேண்டில் பண்ணும்போது, ஒன்று குலதெய்வ வழிபாடு. நிறைய பேர் வந்து குலதெய்வத்தை தெரியாமல் திருப்பதி பெருமாள் குலதெய்வம், திருச்செந்தூர் குலதெய்வம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது உண்மையாக இருக்க முடியாது. நம்பர் 2, குலதெய்வத்துக்கு அடுத்து திதி வந்து எல்லாருமே கொடுக்கணும். இப்போ உங்கள் அப்பா அம்மா இருக்காங்க, ஆனால் அவங்களுடைய அப்பா அம்மா இல்லைன்னா உங்கள் அப்பா அம்மா நிச்சயமாக திதி கொடுக்கணும். அம்மானா அப்பா இல்லைன்னா அம்மா கொடுக்கணும், அம்மா இல்லைன்னா அப்பா கொடுக்கலாம், 2 பேரும் சேர்ந்து கொடுக்கலாம், தவறு கிடையாது. இந்த காசி கயா அதெல்லாம் விட்டுருங்க. நம்ம ஊரில் ராமேஸ்வரம் இருக்குது, நம்ம ஊரில் திருப்புல்லானி இருக்குது, அது திருப்புவனம் இருக்குது மதுரை பக்கத்தில், இப்போ திருப்பந்துருத்தி இருக்குது. ஏதோ ஒரு இடத்துல எனக்கு தெரிஞ்சு பவானி கூடுதுறை வந்து அவ்வளோ சிறப்பாக இல்லை. அது அந்த திதி கொடுத்து திதி கொடுத்து அது தவறாக கொடுத்து கொடுத்து இங்கே சும்மா அந்த ஜோசிக்காரன் சொல்கிற வாழை மரத்தை வெட்டி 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 அந்த இடமே ஒரு சூன்யமாக காட்சி அளிக்கின்றது. அங்கே வந்து திதி கொடுத்து ஒரு 10 பேரை ஒரு ஃபீட்பேக் வாங்கும்போது அவங்க அப்படியே தான் இருக்காங்க, அடுத்த வருஷமும் ஒரு பெரிய மாற்றம் இல்லை. ஸோ இது போல் ஏமாற்றக்கூடிய இடங்கள் இல்லாமல் பெட்டரான இடங்களில் நீங்கள் திதி கொடுக்க பழங்கள். ஒரு 4 மந்திரம் சொல்லி ஒரு 100 ரூபாய்க்கு 500 ரூபானா கூட உங்களுக்குன்னு தனியாக சொல்ல சொல்லி பண்ணுங்கள். அந்த கும்பலோட கோவிந்தா வேணாம்.
நான் ஏமாறினது போல், இப்போ தஞ்சாவூரில் ஏமாந்தது போல் நீங்கள் ஏமாறாதீங்க. நான் ஏமாறல. இன்ஃபேக்ட் அவர் வந்து 4 மந்திரத்தை வச்சு 10 பேர்கிட்ட 3 லட்சம் 5 லட்சம் பண்ணுறக்கூடிய ஆள் அந்த நபர். என்னோட அன்பு அண்ணன் ராஜா, கண்டியூர் ராஜாவுக்கும் அந்த விஷயம் தெரியாது. அவர் எங்கள் அப்பா காலத்து ஆளுன்னு சொல்லிட்டார். அவர் ரொம்ப வெகுளி, அவர் வெள்ளந்தியான ஆள். அவர் நம்ம தப்பு சொல்ல முடியாது. அவர் நல்ல எண்ணத்தை தான் அதை பண்ணார். பட்டு பாயிண்ட் என்னென்னா, அதுபோல் ஒரே பொருளை வந்து எல்லாருக்கும் இது உங்களுக்கு உங்களுக்குன்னு சொல்கிறது வந்து சரியான திதி கொடுக்குற முறையாகாது. ஸோ திதியை ஒழுங்காக கொடுங்க. மூன்றாவது வந்து இனோவேட்டிவ்லி எல்லாருடைய வீடுகள்லையுமே இளம் வயது மரணம், பெண் மரணம் என்பது இருந்திருக்கும், நிச்சயமாக இருந்திருக்கும். இப்போ என்னுடைய அப்பாவுடைய தங்கை இறந்துருக்காங்க, வயது வந்து அந்த அந்த ஸ்டேஜில் இறந்து போயிருக்காங்க. அவங்க பேர் கிருஷ்ணவேணி, அந்த அம்மா பேர். ரொம்ப அழகாக இருப்பாங்களாம் எங்கள் அப்பாவுடைய. அது அப்படியே அந்த ஊரே வந்து அவங்கள பார்த்தாலே அது ஒரு தேவதை மாதிரி பார்ப்பாங்களாம். சக்கச்சி வேறுன்ட்டு நான் ரொம்ப ஸ்டைலிஷாக இருப்பாங்களாம். அவங்க ஏதோ ஒரு திடீர்னு இறந்து போயிருக்காங்க. என்ன அந்த அந்த காலத்தில் என்ன நோயெல்லாம் தெரியாது இல்லையா, ஏதோ வலி வந்து இறந்து போயிருக்காங்க. இப்போ அது போல் உங்கள் வீட்லேயும் இருக்கும், இன்னொருத்தர் வீட்டில் இருக்கும், எல்லா வீட்லேயும் இருக்கும். அதுபோல் இந்த குமரி பருவத்தில் இறந்து போனவங்களுக்காக நம்ம ஒரு வழிபாடு வீட்டில் பண்ணுறது ரொம்ப சால சிறந்தது. இந்த 3 விஷயங்களை பண்ணாலே நாம் எல்லோருமே சிறப்பாக இருப்போம், அமோகமாக இருப்போம். இதுக்கான நம்ம நல்லா இருக்கிறதுக்கான உத்வேகம் நிச்சயமாக கிடைக்கும். இப்போ நேற்று கூட ஒரு அம்மா வந்து எனக்கு போட்டிருந்தாங்க, அண்ணே நான் கிறிஸ்டின், நீங்கள் சொல்கிறத பார்த்து நான் முருகரை கும்பிடணுன்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. நான் எப்போவுமே சொல்கிறேன், நான் ஒரு கிறிஸ்துவ பள்ளியில் படித்தேன். எனக்கு வந்து இஸ்லாமிய நண்பர்கள் வந்து அதிகம், கிறிஸ்துவ நண்பர்கள் அதிகம். அதுக்கப்புறம் தான் இந்த டீம், இந்த இந்து ஃப்ரெண்ட்ஸ்லாமே. அவங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் முருகர் கோயிலுக்கு வரக்கூடாதுன்னு நான் சொல்ல, தாராளமாக வாங்க. ஆனால் உங்களுடைய பரலோகத்துக்குள்ள பரமபிதா இயேசு வந்து பலம் பொருந்தியவர் அப்படின்றது அதில் எந்த மாற்று கருத்தும் உங்களுக்கு இருக்கக்கூடாது. அதே போல் ஒரு இஸ்லாமியராக இருக்கீங்க, அல்லாஹ் மிகப்பெரியவர், அதில் எந்த மாற்று கருத்தும் உங்களுக்கு வரக்கூடாது. ஏன்னா இப்போ நான் வந்து என்னுடைய கடவுள் தான் சிறந்தது, நீங்கள் வந்து வழிபடணும் அப்படின்னு நான் சொன்னேன்னா உங்கள் மதத்தை அவமதிப்பது போல் ஆகிடும். அதை நான் பண்ண மாட்டேன். ஸோ எனக்கு வந்து பள்ளியில் என்னை மதம் மாற்றம் செய்யலை, எனக்கு எந்த தவறான ப்ரீச்சிங்கும் யாரும் கொடுக்கல. நானும் சர்ச் நிறைய வாட்டி போயிருக்கேன். திருட்டுத்தனம் வந்து அந்த வாயில் அப்பம் கொடுப்பாங்க, அதெல்லாம் வாங்கி சாப்பிட்ருக்கேன், கிறிஸ்டின்னு சொல்லி சாப்பிட்ருக்கேன். அது என்னதானா கொடுக்குறாங்க எல்லாருமே, அது மென்று சாப்பிடாம அப்படியே ஒரு மாதிரி வாயை திறக்காமே சாப்பிட்டு போவாங்க அப்படின்னு ஒரு உந்துதலில் பண்ணியிருக்கேன். It means வந்து எனக்கு I am comfortable with everybody and all things. உங்களுக்கு நான் சொல்கிறது, நீங்கள் அந்த கேள்வி அந்த பதிவை வச்ச அந்த சகோதரிக்கு நீங்கள் தாராளமாக எங்களுடைய
Battery level 85%.
தாராளமாக நீங்கள் வரலாம். முருகர் கோயிலுக்கு உங்களுக்கான கதவுகள் எப்பவுமே திறந்திருக்கு. நான் என்ன சொல்லுவேன், நீங்கள் யாரும் பிறப்பால் பெத்லகேமில் பிறக்கல, பிறப்பால் யாரும் மெக்கால பிறக்கல, எல்லாமே கிறிஸ்துவர்களோ இஸ்லாமியர்களோ இந்துக்கள் தான் வந்து ஜெனட்டிக்கலாக பார்த்தீங்கன்னா.
அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு இந்த மதத்தில் ஏதோ விஷயம் பிடிக்கல, நீங்கள் மதம் மாறி இருக்கலாம், ஏதோ ஒரு காரணங்களுக்காக வேறு மதம் போயிருக்கலாம். நீங்கள் வந்து அந்த இடத்துல இருந்து அன்போடு நீங்கள் ஹிந்து மதத்தை பார்க்கும்போது எல்லாமே சிறப்பாக இருக்கும். உங்களுடைய அன்பு சகோதரனாக இதை நான் வலியுறுத்த விரும்புகின்றேன். எல்லா மதமும் சிறந்தது, எல்லா மதமும் நல்லது, நல்லதை போதிக்கின்றது, எல்லா மதமும் அன்பை போதிக்கின்றது என்ற விஷயம் மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். மத தீவிரவாதிகளாக நாம் மாறக்கூடாது. அண்டு இந்த மூன்று விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அண்டு இன்னொரு விஷயம் வந்து ரெண்டு விஷயம் வந்து இன்ட்ரெஸ்டிங்கான ஜெனரல் விஷயம் சொல்லிடுறேன். ஒன்று வந்து எனக்கு வந்து ஒரு இது வந்து அட் டைம்ஸ் நடக்கும். நான் எப்போதுமே போஸ்ட்டில் வந்து யாராக இருந்தாலும் என்னோடய கிளாஸ்க்கு வந்தால் 11,000 ரூபாய் பணம் வைத்துக்கொள்ள சொல்வேன். ஏன்னா உலகத்தில் நீங்கள் வந்து ஒரு சாமானியன் வாங்கணும்னு ஆசைப்படக்கூடிய 80% பொருட்கள் 11,000 ரூபாயில் வாங்கிடலாம். அப்போது ஒரு பொருளை பார்க்கும்போது இந்த ஸ்கேர்சிட்டி மைண்ட் செட், பற்றாக்குறை மனநிலை வரவே வராது. பணம் நம்ம பர்ஸில் பணம் இருந்ததுன்னா கடன் வாங்கியாவது அந்த பணத்தை வைத்துக்கொள்ளுங்கன்னு நான் சொல்வேன். இது போல் இருக்கக்கூடிய சொக்கலிங்கத்துக்கு நிறைய முறை வீட்டுக்கு போகும்போது, ஒரு நாள் சுற்றி வீட்டுக்கு போகும்போது போஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 10 ரூபா 50 ரூபா, நான் 10 ரூபா வச்சுக்கூடாதுன்னு சொல்லுவேன், சில்லறை வச்சுக்கூடாதுன்னு சொல்லுவேன். ஒரு 100 ரூபா 2 தாள் 3 தாளோட போவேன். 500 ரூபா தாளில் 2000 தாள், 2000 ரூபாய் இருந்து 2000 ரூபாய் தாளே இல்லாமல் வீட்டுக்கு போன சம்பவங்கள்லாம் உண்டு. எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டு போய் அதுபோல் தருணங்கள் நடந்ததுன்னா அப்போ ஏதோ ஒரு ராங் பணம் அந்த பர்ஸுக்குள்ளே வந்திருக்கு, அதுதான் இருக்கிறத எடுத்துகிட்டு போயிடுச்சுன்னு நான் நினச்சிப்பேன். அப்போ என்ன பண்ணுவேன்னா அந்த பர்ஸ் எங்கள் அம்மாட்ட கொடுத்து கழுவ கொடுத்துருவேன். என்னோடது வந்து லெதர் பர்ஸ் கிடையாது, நான் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணது அது ஃபெராரி பர்ஸு. அது நல்லா துவைக்கலாம், அழகாக துவைச்சா வெள்ளை. எங்கள் அம்மா வந்து நார்மலாகவே சிகப்பார் வெள்ளையாகிற வரைக்கும் துவைச்சி கொடுப்பாங்க. அதில் அழகாக அந்த புதுசாக எங்கள் அம்மாட்டையோ ஒய்ஃப்டையோ பொண்ணுக்கிட்டேயோ நோட்டு வாங்கி வச்சு மறுபடியும் ரீஃபில் பண்ணால் மறுபடியும் நிறைய பணம் வரும். இதை நான் ரொட்டீனாக இதை நான் பண்ணிகிட்ருந்தேன். நீங்களும் வேணால் இது வந்து நான் சொல்கிறது வந்து இது எந்த விதத்தில் நீங்கள் எடுத்துப்பீங்கன்னு தெரியாது. இது போல் காலியாகுது அப்படின்னு சொன்னால் ஏதோ ஒரு நெகட்டிவான ஒரு மனிதர்கிட்ட நெகட்டிவ் எனர்ஜி அதிகம் உள்ள பணம் வந்திருக்கு, பணத்துக்கு ஆற்றல் இருக்குன்னா ஆற்றல் இருக்குது, அப்போ அதை டிஸ்கார்ட் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு மறுபடியும் நான் சொன்னது போல் பண்ணி பாருங்கள். அந்த நான் வந்து எனக்கு கிடைச்ச ரிசல்ட் உங்களுக்கும் 100% கிடைக்கும்னு எனக்கு தெரியும். நீங்கள் நம்புகிற பட்சத்தில் என்ன மாதிரியே நீங்களும் பர்ஸை வந்து ஒழுங்காக ரூபா நோட்டு 500, 200, 100, 50, 20, 10, 5, 10 அப்படின்னு வந்து அடுக்கி வைக்கணும். நோட்டு திரும்ப இருக்கக்கூடாது, நோட்டோட முனை மடிஞ்சிருக்கக்கூடாது. அப்புறம் வந்து கண்ட கண்ட பேப்பர் குப்பையெல்லாம் இருக்கக்கூடாது. என்னுடைய இதில் பார்த்திங்கன்னா ப்ரியாரிட்டி பாஸ்னு ஒரு பாஸ் உண்டு, இந்த ஏர்போர்ட் லவுஞ்செலாம் யூஸ் பண்ணுறதுக்கு. அப்புறம் கொஞ்சம் இந்த ஷிரடி கோயிலுடைய விசிட்டிங் கார்ட்ஸ் இருக்கும், விஹெச்பி விசிட்டிங் கார்ட்ஸ் இருக்கும், driving licence, Aadhaar card, metro card 1 2 இருக்கும் அட் டைம்ஸு. அப்புறம் இன்னொன்று ஏதோ ஒரு கார்டு ஒன்று உண்டு, பேன் கார்டு இருக்கும். இதை தவிர என்னுடைய இதில் இருக்காது. 1 ரூபா 2 ரூபா ஒரு நான் ஒரு காரணம் இருக்குது, அந்த 1 ரூபா நான் வச்சுருக்கிறது காரணம். ப்ளஸ் வந்து ராமர், லக்ஷ்மணர், சீதாதேவி, ஆஞ்சநேயர் படம் இருக்கும். அதை கொஞ்சம் டில் பண்ணி பார்த்தா ஷிரடி சாய்பாபா படம் இருக்கும். இந்த படம் மட்டும்தான், இந்த இது மட்டும்தான் என்னோடய இதில் இருக்கும். இந்த ஃபேமிலி ஃபோட்டோ, கல்யாண ஃபோட்டோ, குட்டி ஃபைஸ் ஃபோட்டோ அதெல்லாம் இருக்காது. ஸோ நீங்களும் உங்கள்கிட்ட பர்ஸ் இருந்ததுன்னா, சிகப்பு கலர் பர்ஸ் இருந்ததுன்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் மாற்றம் வந்ததுன்னா சொல்லுங்கள். மாற்றம் வரலன்னா சரி, அது எனக்கு மட்டும் தான் வேலை பார்க்க நான் எடுத்துக்கிறேன். But I am very sure உங்களுக்கும் மாற்றம் வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள், இது ரொம்ப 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 நல்ல பவர்ஃபுல்லான விஷயங்கள். ரொம்ப இது வரைக்கும் நான் சொல்லாத விஷயங்கள், மணி கிளாஸஸில் கூட நான் சொல்லலை. ஒன்று, நன்றி சொல்லும்போது அந்த குரல் வந்து ரொம்ப பெரிய ரோல் ப்ளே பண்ணும். ஒவ்வொரு முறையும் நன்றி பணமே நீ என்னிடம் வருவதற்கு என்று நீங்கள் சொல்லும்போது உங்கள் குரலில் உள்ள உண்மையான உணர்ச்சி, குரலின் அதிர்வுகள், அந்த குரலோட அதிர்வு உங்கள் சுற்று மண்டலத்தை அப்படியே மாற்றிடும். உங்களுடைய அட்மாஸ்பியரை சேஞ்ச் பண்ணும். இந்த பணம் எனக்கு இப்போது வந்ததுக்கு நன்றி. இப்போ நான் சொல்லும் போதே அந்த கூஸ் பம்ப்ஸு, அது அப்படியே என்னை சுற்றி இருக்கக்கூடிய அந்த அட்மாஸ்பியரை மாற்றக்கூடிய வல்லமை கொண்டது. ஆகவே இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ அந்த அந்த நம்ம வந்து நம்ம சுற்றி நெகட்டிவான ஒரு எனர்ஜி இருக்கா, நீங்கள் திரும்பவும் வந்ததுக்கு நன்றின்னு சொல்லும்போது, ஆத்மார்த்தமாக சொல்லும்போது அது பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இரண்டாவது விஷயம், நான் ஏன் 1 ரூபா காயின் நான் வச்சுருப்பேன் நான் சொன்னேன்னா, 1 ரூபா காயின் இன்னொரு அதுக்கு காரணம் 2 ரூபா காயின் ஒரு முறை எனக்கு ஆண்டாள் கோயில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கிடச்சிது. ஒவ்வொருவரும் காலையில் எழுந்த உடனே, மேபி இது வரைக்கும் நான் சொல்லலை, இப்போ நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு நாணயத்தை கையில் எடுத்துங்க, அதன் ஒலியை மெதுவாக கேளுங்கள். இந்த ஒலி வந்து பணம் பாயக்கூடிய அதிர்வை உங்களுக்கு நினைவூட்டக்கூடிய விஷயமாக இருக்கும். அது வந்து ஸ்பின் பண்ணலாம், தரையில் வந்து சுண்டி விடலாம். அது சொல்லும் போதே ஒரு கிறக்கமாக இருக்கும். நீங்கள் அதை பண்ணி பாருங்களேன். இன்ஃபேக்ட் வந்து நான் சொல்லுவேன், ஒரு விஷயம் நான் சொல்லுவேன், எப்போதுமே 1 ரூபா காயின் வந்து 2 இடத்துல பயன்படுத்தலாம். அதை நான் வந்து இப்போ சொல்கிறேன். ஒன்று வந்து ரெண்டாவது அப்புறம் சொல்கிறேன். முதல் விஷயம் வந்து உங்களோட பர்ஸில் வந்து ஒரு 1 ரூபா காயின் நீங்கள் வச்சுங்க. அது வந்து ஒரு லக்கியான காயின். நீங்கள் வந்து அதுக்கு ஒரு உருவகம் கொடுத்து அதை வந்து டெய்லி நீங்கள் சுண்டி பார்க்குற காயினாக அதை வச்சுக்கொள்ளலாம் உங்களுடைய இதில். நான் வந்து என்னோடய பர்ஸில் இது ரொம்ப நாளாக வச்சுருக்கேன். நான் இன்ஃபேக்ட் ஒரு வெள்ளி காயின் வச்சுருந்தேன் நான் அந்த மூன்றாம் பிறை பார்க்குறதுக்காக, வெள்ளி ஒரு சின்னதாக. அது மூன்றாம் பிறை 10 மாதமாக பார்க்க முடியல, அது வெள்ளி காயினை தூக்கி வீட்டில் போட்டேன். ஆனால் 1 ரூபா காயின் எப்போதுமே நான் வச்சுருப்பேன். அப்புறம் ரெண்டாவது முறை என்னென்னா, அது 1 ரூபா காயினுடைய பயன் என்னென்னா, வீட்டு வாசல் முன்னே ஒரு சிறு தட்டில் தினசரி 1 ரூபா காயின் வைங்க. புது புது காயினாக வைக்கலாம். 100 1 ரூபா காயின் வச்சுக்க ஒரு 3 மாதம் ஓடும் இல்லையா?
இது வந்து என்னுடைய வீட்டிற்கான பணம் வரக்கூடிய பாதை திறந்துள்ளது என்பதை காண்பிப்பதற்காக, பிரபஞ்சத்திற்கு உணர்த்துவதற்காக, அந்த ஆற்றலை வீட்டுக்கு கொண்டு வருவதற்காக நீங்கள் வைக்கிறது. இது பொதுவாக அந்த 6 to 7 வைப்பாங்க. இது வந்து எனக்கு ஒரு வகுப்பில் சொல்லிக் கொடுக்கப்பட்ட விஷயம். இது நான் ஃபாலோ பண்ணேன்னா, நான் பண்ணலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் பண்ணலை. ஆனால் ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் வீட்டிற்கு சமீபத்தில் சென்றபோது, அவங்க வீட்டுக்கு உணவு சென்றபோது அவங்க வீட்டில் இதை ஃபாலோ பண்ணாங்க. நான் ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். இது எப்படி இது பண்ணுறீங்க, என்ன விஷயம்னா, எங்கள் அம்மாவுடைய அம்மா, இந்த அம்மாவுக்கே 50 வயசு இருக்கும், இவங்க அம்மாவுடைய அம்மா, அவங்க வந்து இது போல் பண்ணுவாங்களாம். அப்போ பண்டைய வழக்கங்களில் இது ஒன்றாக தமிழ்நாட்டில் இருந்திருப்பதாக நான் அறிகின்றேன். ஆனால் நான் பண்ணதில்லை, பண்ணவங்க வந்து தமிழ்நாட்டில் ஒரு டாப் பணக்காரங்க ஒரு ஆள், என்ன நான் ஃபிசிக்கலாக பார்த்தேன். அப்புறம் வந்து நீங்கள் சிரிக்கும் ஒவ்வொரு முறையும் என்னுள் பண ஆற்றல் பெறுகின்றது என்று நினையுங்கள். சிரிப்பு உண்மையிலே அதிர்வுகளை உயர்த்தும் இயற்கை மந்திரம். திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் ஒவ்வொரு முறையும் சிரிக்கும் போதும் என்னுடைய பண ஆற்றல் பெருகிறதுன்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே உருவாகிற மாதிரி நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள். அது ஆக்சுவலாக அது மாதிரி உருவாகும். சிரிப்பு உண்மையிலே அதிர்வுகளை உயர்த்தும் இயற்கை மந்திரம் என்பதை நீங்கள் எப்போதுமே ரெஜிஸ்டர் பண்ணீங்க. சிரிக்க பழகுங்கள். ஐந்தாவது வந்து பணத்துடன் பேசக்கூடிய பழக்கத்தை நீங்கள் வந்து உண்டு பண்ணணும். நம்முடைய பணப்பையில் உள்ள நோட்டுகளிடம் வந்து நம்ம பேசலாம். நீங்கள் வளர்கிறீர்கள், நீங்கள் பெறுகின்றீர்கள் என்று நம்ம பேசும்போது அது கூட மாற்றம் உங்களுக்கு தெரியும். ஆத்மாத்மாக பேசும்போது பணம் உயிரற்றது, it's a piece of paper அப்படின்னு யாரும் தூக்கி போடுறதில்லை. நீங்கள் அப்படி நினச்சிங்கன்னா உங்களுக்கு பணம் வராது. அது ஒரு எனர்ஜி அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு பணம் நிச்சயமாக பெருகும். அண்ட் இதுக்கு அடுத்ததாக வந்து பணம் செலவிடும்போது அதுக்கு வந்து ஒரு ஆசீர்வாதம் கொடுக்கணும். செலவிடும் ஒவ்வொரு முறையும் இந்த பணம் பல நூறு மடங்காக, பல லட்சம், பல கோடி மடங்காக எனக்கு வெகு வெகு விரைவிலே வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கணும். இப்போ நீங்கள் ஒரு பெட்ரோல் பங்க்கில் இருக்கீங்க, பெட்ரோலுக்கு 1000 ரூபாய் பெட்ரோல் கொடுக்குறீங்க. இந்த நோட்டை இப்படி கையில் வச்சுட்டு, இந்த பணத்தை பெட்ரோல் பங்காரிடம் நான் கொடுக்கின்றேன், இது இவரிடம் சென்று, இவர் ஓனரிடம் சென்று, இவர் பேங்க்குக்கு சென்று எல்லாம் சொல்லி இது வந்து 100 மடங்காக, 200 மடங்காக, 300 மடங்காக, 500 மடங்காக அவன் செவிலே அடிப்பான். இது நம்ம சொல்கிறது வந்து அரை செகண்டுக்குள்ளே நம்ம சொல்லணும். இது ப்ராக்டிஸ். இது நீங்கள் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நான் சொன்னதோடைய என்ன சொல்கிறது விளைவுகள், சொன்ன விஷயம் உண்மை அப்படின்ற உண்மைன்றதுக்கான ப்ரூஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் சான்றுகள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அவ்வாறு நீங்கள் அனைவரும் பணத்துடன் நிம்மதியாக, நிறைவாக, மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக வாழ நான் வணங்கும் ஆண்டாளை பார்த்துக்கிறேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக்கும் தாய் ஆண்டாளுக்கும் நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.